ஹாய் வியூவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா திசையன்விளைக்கு முன்னால், அதாவது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அணக்கரை வரும். அணக்கரையிலிருந்து உள்ளே வரலாம். திசையன்விளை ரோட்டிலேருந்து உங்களுக்கு உள்ளே வரலாம். வள்ளியூர்லேருந்து உருமங்குளம் வழியாகவும் போகலாம். இந்த இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் பார்க்குற அந்த ரெண்டு பக்கமும் நம்முடைய லேண்டு தான். இடதுபுறமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 120 130 கிட்ட வரும் ஏக்கர்ஸ். வலதுபுறம் பார்த்தீங்கன்னா 67 ஏக்கர். ஆக மொத்தம் ஒரு 190 ஏக்கர் வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. 190 ஏக்கர். ஒரு ஏக்கருடைய விலை 12 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா. tirunelveli மாவட்டம் அப்படின்னாலே உங்களுக்கு விவசாய மனைகள் வந்து கொஞ்சம் மலிவாக கிடைக்கக்கூடியது. tirunelveli, ராம்நாடு, தூத்துக்குடி, விருதுநகர் இப்படியாக இருந்தது. அதில் tirunelveli மாவட்டம் உங்களுக்கு வந்து kanyakumari மாவட்டத்தினுடைய அடுத்து இருக்கிறதுனால இதனுடைய விலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ பாருங்க, அடுத்து வந்து ஒரு புதிய ஒரு ஆறு வந்து உருவாக்கி கொண்டு வந்து அது ஒரு 90% வேலை முடிஞ்சிட்டு, 95% முடிஞ்சிட்டு அதில் தண்ணி விட்டாங்கன்னா tirunelveli மாவட்டம் கம்ப்ளீட் செழிப்பான ஒரு மாவட்டமாக ஆகிடும். எப்படி இப்போ தென்காசி மாவட்டம் ஆகிருக்கிறதோ அதே போல் ஆயிரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா லேண்டெல்லாம் உங்களுக்கு வாங்க முடியாது, அந்த அளவு விலைகள் வந்து மாறிடும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த நிலத்தை பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், இல்லை சோலாருக்காக யாருக்காக தேவை என்றாலும் சோலார் பர்பஸுக்காகவும் பயன்படுத்திடலாம். சோலாருக்காக அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு தோப்பு விளை எஸ்எஸ், நாவலடி எஸ்எஸ், நாவலடி எஸ்எஸ்லாம் உங்களுக்கு 5 கிலோமீட்டரில் வந்து பக்கம் போயிடலாம். திசையன்விளை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் வரைக்கும் திசையன்விளை எஸ்எஸ் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சோலாருக்காக பயன்படுத்தா இருந்தால்தான் எஸ்எஸ்ஸை பார்க்கணும். விவசாயிகளுக்காக வேண்டுமானால் விவசாயத்துக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம். இப்போ இந்த மழை வந்து அதிக மழை உங்களுக்கு தெரியும். இந்த மாதங்கள் டிசம்பர் மாதம் நல்ல மழைகள் அதிகமாக இருக்க போய் இவ்வளவு தண்ணி கட்டி இருக்குது.
அது மட்டுமில்லை, இந்த ரோட்டுக்கு பக்கங்களில் வந்து மண் போடுறதுக்கு வேண்டி இந்த இடத்துல ஜேசிபி வச்சு எடுத்திருக்காங்க. அதனால தான் இதில் ஒரு பள்ளம் ஒரு குழியாக வந்து இருக்கிறது. மற்றபடி வந்து உங்களுக்கு பாருங்கள், அந்த மற்ற இடங்கள் வந்து எவ்வளவு நிரப்பாக புல் தரையாக இருக்குது. இந்த இடம் மட்டும் மண் எடுத்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மண் எடுக்கப்பட்டனால தான் தண்ணி கட்டியிருக்கு. இல்லைன்னா மற்ற இடம் எப்படி இருக்கோ அதே போல் தான் இதுவும் இருக்கும். தண்ணி வந்து பூமிக்கு அடியில் போயிடும். ஸோ நல்ல ஒரு நிலங்க. ஏன்னா முக்கியமாக என்னென்னா ஜம்பிங் தான் பார்க்கணும். இந்த மாதிரி பெரிய லேண்டு வாங்கும்போது ஜம்பிங் ப்ராப்ளம் நிறைய இருக்கும். இதில் உங்களுக்கு ஒரு சென்ட் வரைக்கும் ஜம்பிங் இல்லை. மட்டுமல்ல, ஒரே ஒரு கையெழுத்து, இந்த கலெக்ஷன் லேண்டுகளையும் போய் கை வச்சிடக்கூடாது. ஒரே ஒரு கையெழுத்துன்னு சொன்னாலே நமக்கு வந்து அது ஒரு திருப்தி தான். ஒரு கையெழுத்துன்னு சொன்னாலே நல்ல செம்மண்ணுங்க, நல்ல செம்மண். பார்த்தீங்களா மண்ணோட கலர்? 2 கிலோமீட்டரில் மாநில நெடுஞ்சாலை மன்னார்புரத்துல வந்து திசையன்விளை ரோட்டில் ஜாயிண்ட் ஆயிரும். ஒரு 5 கிலோமீட்டரில் மன்னார்புரத்தில் வந்து வள்ளியூர் போகக்கூடிய ரோடு, நேஷ்னல் ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலை வந்து டச் ஆயிரும். ஸோ இப்படியாக நல்ல ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். விலை வந்து கண்டிப்பாக பேசிக்கலாம். தேவையானால் சொல்லுங்கள். Thank you.